DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி கணுக்கால் வலி, அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கணுக்காலில் வந்து வலி மாத்திரமாக இருக்குது, கூடயே கொஞ்சம் வீக்கமும் இருக்கும் சில மக்களுக்கு. ஸோ இது ஏன் இந்த கணுக்காலில் வந்து வீக்கம் வருது அப்படின்னா, நீர் இறங்கிடுச்சு நீர் இறங்கிடுச்சுன்னு நம்ம சொல்லுவோம். இப்போ நம்ம வந்து யோசிக்கணும், ஒரு காலில் மாத்திரம் அந்த கணுக்காலில் வலிக்குதா, ரெண்டு கால்லையுமே வலிக்குதான்னு. ரெண்டு கால்லையுமே வலி இருந்ததுன்னு சொன்னாக்கா, ஒன்று வந்து அது வந்துட்டு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, ரெண்டு கால்லையுமே வலி வந்ததுன்னா கால்சியம் டெஃபிஷியன்சியாகவும் இருக்கலாம், கூட விட்டமின் டி அதனுடைய டெஃபிஷியன்சியாகவும் இருக்கலாம். ஆனால் இதுக்கு இருக்குது, ஆனால் மற்ற ஜாயிண்ட்டுங்களோட கூட வலிக்கிறது, சில ஜாயிண்ட்லாம் வலிக்குது, சிலங்க இப்படி செய்வாங்க, நட்டை உடைச்சாலும் கொஞ்ச நேரம் சுமாராக இருக்க திருப்பியும் திருப்பியும் வலிக்குது அப்படிம்பாங்க. ஸோ இது அதுவும் சேர்ந்து இருந்ததுன்னா, கணுக்கால் வலி வந்ததுன்னா கண்டிப்பாக நாங்கள் யூரிக் ஆசிட் டெஸ்ட்டை பண்ணிட்டு தான் அதுக்கு அடுத்தாப்பில் ப்ரொசீட் பண்ண முடியும். ஏன்னு கேட்டால் இது சேர்ந்து இருக்குதா சேர்ந்து. இப்போ நான் டயபெட்டிக் பற்றி பேசலை, ஏன்னா டயபெட்டிக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வலிக்கும். பட் இது இல்லாமல் இதெல்லாம் வந்து சூப்பர் ஆடட் காரணங்கள், அவ்வளோதான். ஸோ அதனால் நம்ம இதை சொல்கிறோம். சரி, இப்போது கணுக்காலில் தூங்கி எழுந்து இப்போ ஹோமியோபதி இந்த விஷயங்களை எப்படி பார்க்குது? இப்போ ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லிட்டேன். ஏன்னா இணைப்புகளில் போனில் வரக்கூடிய வலிக்கு பேர் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ். இப்போ நான் வந்து இங்கிலீஷில் சொல்லணுன்னா பெயின்ஃபுல் ஜாயிண்ட்டுன்னு நான் சொல்கிறேன். மெடிக்கலாக சொல்லணுன்னா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அந்த ஜாயிண்டில் அந்த மேலே ஒரு எலும்பு கீழே ஒரு எலும்பு அந்த இணைப்புகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்பொழுது இந்த ரெண்டு இணைப்புக்கு நடுவில் ஒரு சின்ன ஒரு குருத்தெலும்பு இருக்குது. அந்த குருத்தெலும்பு இருந்தால் தான் அழகாக அது மூவ் ஆகிறதுக்கு வசதியாக இருக்கும். ஆனால் இந்த குருத்தெலும்புகள் இணைப்புகளில் தேஞ்சு இருந்தாலும் வலிக்கும். இந்த இணைப்புகளுக்கு நடுவில் அந்த எண்ணெய் மாதிரி வரணும் இல்லையா, அந்த எண்ணெய் மாதிரி இல்லைன்னா நமக்கு அது மூமெண்ட்டு சரியாக இருக்காது. ரெண்டாவது, நீங்கள் போடுற செப்பல் இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கழிச்சுட்டு செய்கிறவன் கரெக்டாக தான் செய்வான் ஈக்குவலாக. ஆனால் நம்ம செப்பலை போட்டுட்டு நீங்கள் 2 மாதம் 3 மாதம் கழிச்சு திருப்பி பாருங்களேன், பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக ஒன்று தேஞ்சிருக்கும், ஒரு பக்கம் இது தேஞ்சிருக்கும். அப்போ நீங்கள் என்ன அர்த்தம், உங்களுடைய நீங்கள் நடக்கிற பொசிஷனே தப்பாக நடந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒரு சிலவங்க இதை பார்த்து தனித்தானே அவங்க கரெக்ட் பண்ணாங்கன்னா செய்ய முடியும், செய்யலாம். பட் அது கஷ்டம். ஆனால் அதுக்கு செய்யணுன்னா செய்யலாம். ஆனால் அப்படியே விட்டுட்டு நீங்கள் அப்படியே நடந்துட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகுனாக்கா, நீங்கள் ஒரு பக்கமாக சாஞ்சி நடக்கிறீங்க ஏதோ ஒரு பக்கம் அப்படின்னு. அப்போது ஜாயிண்ட்லேயும் அந்த இம்பேலன்ஸ் வர்றதுனால உங்களுக்கு கணுக்கால் வலிக்கும். இப்போ ஹோமியோபதியில் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இந்த வீக்கமே உனக்கு காலையில் வீக்கம் தெரியுதா, இல்லை தூங்கி எழுந்திரிச்சோன்னு சுமார் ஆகிடுதா, இல்லை சிலவங்க சொல்லுவாங்க, நடக்க நடக்க தாங்க எனக்கு சுமாராகவே இருக்குது. யூஸ்வலாக எப்படி நடந்தால் வலி வந்து எப்படி இருக்கும், ஜாஸ்தியாக தானே ஆகும். ஆனால் ஒரு சில பேஷண்ட்டுங்களுக்கு எனக்கு நடந்துக்கிட்டே இருந்தால் ஒன்றும் இல்லைங்கன்னுவாங்க. அவங்களுக்கு நாங்கள் ஒரு ரெஸ்டாக்ஸ்ன்ற மருந்து ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், கொடுப்போம். ஆனால் ரெஸ்ட்டில் இருந்தால் தான் எனக்கு நல்லா இருக்குதுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு பிரயோனியன்ற மருந்து கொடுத்துருவோம். இப்போ அவங்க சொல்லுவாங்க, எனக்கு சுடுதண்ணி மேலே ஊற்றினா தாங்க எனக்கு நல்ல இதமாக இருக்குது, அப்போ தாங்க எனக்கு அது குறையுது அப்படின்னா உங்களுக்கு ஆர்சனிக் ஆல்பம்ன்ற வேறு ஒரு மருந்து கொடுத்துருவோம். இப்படி தனித்தனியாக ஒரு மருந்துகள் இருக்குது. ஒரு ஏன்னா முட்டி கணுக்கால் வலி தானேன்ட்டு அப்படியே கொடுத்துட்றது இல்லை. இப்போ நான் சொன்ன காரணங்கள்லாம் அறிந்து தனிப்பட்டவருக்கு என்ன மருந்து வேணுமோ அதை வந்து இந்த இண்டிவிஜுவாலிட்டின்ற குணங்களை நாங்கள் எடுத்தால் தான் அது ஹோமியோபதி ஆகும். ஸோ அதனால் டெஸ்ட்டு பண்ண வேண்டியதெல்லாம் டெஸ்ட்டு பண்ணிவிட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அட்வைஸை நாங்கள் கொடுப்போம். ஏன்னா இப்போ இவங்க ஓவர் வெயிட்டாக இருந்தால் எப்படினாலும் அந்த வெயிட்டை குறைக்கணுன்றதுக்கு வேண்டிய ரெஜிமை நாங்கள் அவங்களுக்கு சொல்லித் தருவோம். இப்போ யூரிக் ஆசிட் தான் ஜாஸ்தியாக இருக்குதுன்னா அவங்க சொல்லுவோம், அம்மா கத்திரிக்காயெல்லாம் கொஞ்சம் நிறையா சாப்பிடாதீங்க, ஏன்னா அதில் கொஞ்சம் நிறைய யூரிக் ஆசிட்ஸ்லாம் இருக்குது. Not only that, நிறைய நான்வெஜ் சாப்பிட்டாலும் அதில் வந்து யூரிக் ஆசிட் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ஸோ அதனால் அதுவும் வந்துட்டு கொஞ்சம் குறைங்கணும். முக்கியமாக உப்பு வந்து கொஞ்சோண்டு குறைச்சாங்கன்னா இந்த ஜென்ரலாக வரக்கூடிய வீக்கத்துக்கு வந்துட்டு நம்ம வந்து குறைக்கலாம். மூமெண்ட் ஆஃப் the joint வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை நீங்கள் செய்யுங்க. ஜாயிண்ட்டை வந்து ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. நடந்தால் வலிக்குதா, உட்காந்தா வலிக்குதா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்கள் டாக்டர்கிட்ட ஓப்பனாக சொல்லுங்கள். Homeopathy doctor can help you definitely. நன்றி, வணக்கம்.